ஹாய் வாங்க ஜாய் ப்ரோ, வணக்கம். எப்படி இருக்கீங்க? லைக் டன் சொல்லியிருக்கீங்க. Thank you Joy bro. அப்புறம் டுடே எப்படி போச்சு இன்னைக்கு சொல்லுங்க. நான் நல்லா இருக்கேன். ஓகே, சந்தோஷம். லட்டு சொல்லி முழிக்கிறா. ம். நல்லா போச்சு அப்படி சொல்லியிருக்காங்க. வணக்கம் வந்தன், நமஸ்தே, நமஸ்காரம் தங்கச்சி சொல்லியிருக்காங்க. ஏன் லட்டு முழிக்கிற? இப்போதானே உன்கிட்ட ஃபோனில் பேசிட்டு வந்தேன். ம். இவ்வளோ நேரம் பேசினல, அப்புறம் என்ன திடீர்னு வந்து முழிக்கிற? அங்கே அழுதுட்டு உட்காந்துருந்தா இங்கே வந்து சிரிக்கிறாளன்னு பார்க்குறியா? நாளைக்கு உங்களுக்கு லீவா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்னைக்கு தான் லீவு. பொண்ணா பிறந்தா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ம். எதுக்கு சொல்கிற அப்படி? லட்டு நலமா சொல்லி கேட்குறாங்க. வசந்தகுமார் ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய், வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லோரும்? லட்டு சாப்பிட்டியா? இவ்வளோ தூரம் பேசணும், ஆனால் நீ சாப்பிட்டியான்னு என்ன கேட்கல, நானும் உன்னை சாப்பிட்டியான்னு கேட்கல. வேற எதையோ பேசிட்டு இருந்தோம். லீவ்னா முன்னாலே வந்திருக்கலாம்ல அப்படி சொல்லி. லீவ் தான். லட்டு இந்த லைவ்ல இருக்காங்களா லட்டு தெரியுதா? அவங்க கிட்ட இப்போ இவ்வளோ நேரம் அவங்கள்ட்ட தான் பேசிட்டு இருந்தேன். ரொம்ப நாளாச்சு. இன்னைக்கு பர்த்டே விஷ் பண்ணிட்டு ரொம்ப நாளாச்சு பேசிட்டு இருந்தேன் நான். முன்னாலே போகணுன்னு தான் எனக்கு லைவ் போகணுன்னு தான் ஆசை. திடீர்னு அவள் எனக்கு விஷ் பண்ணுறதுக்காக கால் பண்ணியிருந்தா. சரி அப்படியே பேச ஆரம்பிச்சோம், அப்படியே பேச ஆரம்பிச்சோம், அப்படியே போச்சு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க Rakesh Raja bro. Thank you bro, thank you so much. யாருக்கு பர்த்டே? எனக்கு தான் டுடே.
அழாத, என்ன பண்றது? கொடுமை சரவணா, கொடுமை. செத்துடலான்னு தோணுது அப்படின்னு சொல்லியிருக்கா. செத்துடலாம். செத்துதான் போயிடலாம் போ. இந்த வாழ்க்கை வாழ்றதுக்கு. என்கிட்ட சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்ககிட்டயா? நேற்று தான் சொல்லிட்டு இருந்தேனே. நேற்று நீங்கள் வந்தீங்களா என்னன்னு தெரியல. நேற்று சொன்னேனே. இன்னைக்கு கூட நான் வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேனான்னு தெரியல, வந்திருக்கும் பாருங்க. சாகுறதுதான் வழின்னு பார்த்தா என்ன பண்றது லட்டு? அதெல்லாம் பார்க்க முடியாது. சொன்னியா நீனு இந்த மாதிரின்ட்டு லட்டு? தங்கச்சி சொல்லவே இல்லையே. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. வாங்க செந்தில் அண்ணா, செந்தமிழ் செல்வன். Thank you so much அண்ணா. நான் வீடியோ போட்டிருந்தேன், இன்னைக்கு ஈவினிங் போஸ்ட் பண்ணியிருந்தேன். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எனக்கு கேக்கு கேக் என்னது கேக் வாங்கிதாங்க கோகுலம் சிஸ்டர், பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு கூட நமக்கு வழி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, என்ன பண்றது, ரெண்டு குழந்தைங்க இருக்குல்ல. பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க சொல்லியிருக்காங்க. Thank you Harishankar bro. அப்போ நான் அந்த ஷார்ட்ஸில் பர்த்டே விஷஸ் கமெண்ட் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay Vasanthakumar, Vasanthakumar thank you. தயவு செய்து எனக்கு சொல்லிடு லட்டு, நான் டென்ஷனாக இருக்கேன். அதெல்லாம் பேச வேண்டாம். எங்கள் மாமா என்ன கிஃப்ட் வாங்கி கொடுத்தாங்க சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் ஒர்க் போயிட்டாரு இன்னைக்கு. ஸோ அதனால் அதான் சொன்னாங்க நேத்தி. லட்டு எல்லாம் நமக்கே, வருத்தப்படாதீங்க சொல்லியிருக்காங்க. Wish you very happy birthday, I wish you wonderful future சொல்லியிருக்காங்க. Thank you. டென்ஷனா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் ஹாய் பாலா தம்பி வாங்க, எப்படி இருக்கீங்க அக்கா? Like and thank you so much. இப்படி டே லூசு பயலே அப்படின்ட்டு இருக்காங்க.
செருப்பு நான் வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வந்த உடனே லைக் போடுங்க. லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணிட்டு ஓடிடுங்க. லைக் பண்ணுங்க. முதல்ல வந்து லைக் பண்ணுங்க வா. ஏன் லூசு பையல, அப்ப என்னைய சொல்லல. என்ன செருப்புக்கு ஸ்பெல்லிங் கரெக்டா எழுது எப்படி சொல்லியிருக்காங்க. அக்கா பாலா அண்ணா ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஓடி போயிட்டான் அப்படின்னு. அப்படிலாம் செய்ய மாட்டானே அவன். கோகுலம் சிஸ்டர் உங்களுக்கு பிரியா ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருக்கா, அவகிட்ட கொடுக்குறேன் பேசுங்க. எனக்கு வயிறு பசிக்குது, நான் சாப்பிட போறேன். ஓகே சாப்பிடுங்க ஹரிசங்கர் ப்ரோ. பாலா தம்பி முழிக்கிறாங்க. நான் லைவ்ல கேட்டேன், பட் அவன் இனியும் லைவுக்கு வரல. அண்ணி யாருன்னு கேட்டு சொல்லு. அண்ணி யார்? எருமை ஓகே சொல்லியிருக்கான். அதுவும் அண்ணனை தள்ளி வச்சு தனியா போட்டிருக்க. ஆ? ஓகே பாய் பாய் சொல்லியிருக்காங்க. Bye. Hello madam, how are you சொல்லி கேட்டிருக்காங்க. வாங்க வாங்க. அச்சியவர்ஸ் உங்கள் ஃப்ரெண்ட் சேனல் போய் பார்த்தேன் ஜிகே, ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படியா, சந்தோஷம். அவர்கிட்டே சொல்லுங்க, லைன்ல இருக்காங்க. ஜாய் ப்ரோ. சரி சொல்லு, யார் என்னோட அண்ணி? அப்படி சொல்லி. இல்லை நாளைக்கு லைவ், இல்லை நாளைக்கு லைவ் அப்படித்தான் போடுவேன். இந்த அரைகுறை என்ன போட்டு வச்சிருக்கோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
அண்ணியா சொல்லி கேட்குறான். அவங்கள எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லியிருக்கேன். இல்லை, இதோ இருக்காங்க பாருங்க லட்டுன்னு சொல்லிட்டு, அவங்க கிட்டே சொல்லுங்க. நாளைக்கா அப்படி சொல்லியிருக்காங்க. கோகுலம் என்ன மறந்துட்டீங்கப்பா அப்படி சொல்லியிருக்காங்க. இல்லை இல்லை, நான் மறக்கல ப்ரோ. ஆச்சி அவர்ஸ் நான் மறக்கல மறக்கல, சரிங்களா? செடி ஹாய் சொல்லியிருக்காங்க. வாங்க வணக்கம். உங்கள் டிபியில பார்த்தா எனக்கு ஞாபகம் இருக்கு. இன்னைக்கு என்னோட பிறந்த நாள் ஆச்சி அவர்ஸ் ப்ரோ, விஷ் பண்ணுங்க. ஹாய் லட்டு அப்படி சொல்லியிருக்காங்க ஜாய் ப்ரோ. அரகுற நானே ஒரு துறவி, என்னைய போய் அண்ணி எங்கேன்னு கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு, நீ துறவியா? ம், நாங்கள் நம்பணுமா? ஆமா பாலாண்ணா, நீ ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஓடி போயிட்டில என்கிட்ட சொல்லாம அண்ணி கூட்டிட்டு போட்டிய, அப்படி நான் போட்டேன், அப்படித்தான் போட்டேன்னு சொல்லியிருக்காங்க. சக்கரவர்த்தி ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். ஆமாக்கா, ஒரு 28 வயசு வர வர நான் ஒரு துறவியா இருக்கலாம்னு என் ஃபியூச்சர் ஒய்ஃபு ஆசைப்பட்டிருக்கலாம்ல, அதான். டேய் இதெல்லாம் ஓவர்டா உங்களுக்கு. ஹாய் ஜாய் ப்ரோ சொல்லியிருக்காங்க. ம். சக்கரவர்த்தி ப்ரோ ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் ஹாய் ஹாய். வாய்ஸ் கேட்கல சரியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கேட்குதா? சரி ஹாய் அப்படின்ட்டு இருக்காங்க லட்டு.
போயிட்டியே போயிட்டியே வா, ஏன் ஒப்பாரி வச்சிருக்க அப்படி சொல்லி. அதெல்லாம் போய் இவனுக்கு யாரும் பொண்ணு தர மாட்றாங்க. ஏன் அவனுக்கு என்ன குறைச்சலட்டு? சைட்டு பார்க்க போறேன் சைட்டு பார்க்க போறேன், பொண்ணா இருக்காது அவனுக்கு. ஹாய் லட்டு, எப்படி இருக்க? நான் ஜிகே ஃபேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜாய் ப்ரோ. என்ன அப்படி முழிக்கிற? I am fine you Joy bro சொல்லியிருக்காங்க. உனக்கு தெரியாதா அப்படின்றாங்க. அக்கா என்னைய பார்த்துருக்கீங்களா இல்லை பாராட்டுறீங்களா இல்லை திட்டுறீங்களா? ஏய், உன்னை போய் யாராவது திட்டுவாங்களா சொல்லு? இங்கிலீஷ் வேற. இவனுக்கு அந்த நோய் இருக்கு. எந்த நோய்? ஏன்டா இத்தனை தடவை முடிக்கிற? ஒரு இடத்துல உட்கார முடியல, கை வலிக்குது. அப்படின்னு இருக்காங்க. எனக்கு தெரியல என்ன message. Thank you so much Joy bro அப்படின்னு சொல்லியிருக்காங்க. I wish you all the best love you சொல்லியிருக்காங்க. You have கம்யூனிட்டியில்.
இந்த நம்பர் பிள்ளைங்க.
மணிக்கெல்லாம் போயிருக்கேன். சித்ராட்ட கொடுக்கணும் 500 ரூபா. எனக்கு போடாது. கட் பண்ணிட்டு அதுக்கு எழுப்பி விடு.
என்னாச்சு லைவ் இப்படி போகுது? அதான் தெரியல, சுத்திட்டே இருக்கு. ம், சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சமையல் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க ஜாய் ப்ரோ. டே அண்ணா, கடைசி வரை உனக்கு அந்த நோய் இருக்கு, நான் யாருக்கிட்டையும் சொல்லலைண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கேன். வேற ஒன்றும் இல்லை, தீப என் தங்கச்சி எனக்கு இன்னைக்கு சில சளி பிடிச்சிருக்குதா தான் நீ என்று சொல்ல வைக்கிற. என்னது, இன்னைக்கு சளி பிடிச்சிருக்குன்னா தான் நீ நோய் என்று சொல்ல வருகிற, மத்தபடி வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கா. டேய் எதுக்குடா இப்படி போயிட்டே மாத்துற? அவ என்ன சொல்ல வரானே தெரியாது. ம், சாப்பிட்டேன் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என் பாசக்கார தங்கச்சி சளி பிடிச்சிருக்கிறத கூட வாயால சொல்ல மாட்டேங்குது பாருங்க. அவ்வளோ பாசம் என் மேல. சளி வேறயா? அப்போ டிபியும் வந்துருச்சுயா அண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். கிரேசி பாய் ஹாய் சொல்லியிருக்காங்க. நான் உங்களை ஒரு நாள் நீங்கள் ஜிகே வீட்டுக்கு வரும்போது நான் உங்களை பார்த்துருக்கேன் லட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் பியூட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க கிரேசி ப்ரோ. சொல்லுங்க ப்ரோ. அக்கா ஒரு ஃபாலோ போயிட்டு இருக்கேன். ஆ, அக்கா ஒரு ஃப்ளோவில் போயிட்டே இருக்கேன், தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி. சரிடா. ஓ ஆமா. எங்க நிலா தம்பி வந்தான்ல, காணோம், ஆளை காணோம். டே அண்ணா, என்கிட்ட உனக்கு டிபி இருக்குன்னு சொல்லலையே அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்கா லட்டு.
நிலா அண்ணா வந்தான், ஆனா ஆளே காணோம் பாரேன். GKS is highly talented person bro. கொஞ்சம் லக் இல்லை லட்டு, அவங்க பர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஜாய் ப்ரோ. டிபினா வேற ஒன்றும் இல்லை, என் டேட் ஆஃப் பர்த்டே தான் டிபி சொல்லுது என் தங்கச்சி. ஏய் எப்படிரா இப்படிலாம் யோசிக்கிற லட்டு? சாடியத்தை மூடியா தான் வந்திருக்கு உனக்கு அண்ணனா. என்ன? ம். பட்டுக்கு 6 வந்திருக்கு. எங்க டீ எங்க ப்ரோ? ஜாய் ப்ரோ. உனக்கு அந்த வியாதி இருக்குன்னு தெரியும், இப்ப இது வேற. இனிமேல் யாரு உனக்கு பொண்ணு கொடுப்பா அப்படி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இந்த யார் இன்னைக்கு தான் இன்னைக்கு ஏர் பிரேயா இருக்குமோ அப்படி சொல்லியிருக்காங்க. ஏன்டா? சரி, அக்காவுக்கு விஷ் பண்ணியா இன்னைக்கு? இன்னைக்கு பர்த்டேன்னு தெரியும்ல, விஷ் பண்ணியா எங்கேயாவது? ம், ஆமா ஜாய் ப்ரோ அப்படி சொல்லி. ஏய் உண்மையா நீ சொல்லணும்னா இன்னைக்கு நான் ஒர்க் பண்ற ஸ்டாஃபுங்க யாருமே ஒருத்தர் கூட எனக்கு விஷ் பண்ணவே இல்லை தெரியுமா? என் க்ளோஸ் ஃப்ரெண்டு கூட எனக்கு விஷ் பண்ணலை. அட அட வெளி உலகம் தெரியாதா? என் தங்கச்சிய சளி பிடிச்செல்லாம் பொண்ணு கொடுப்பாங்க. அட வெளி உலகம்லாம் தெரியாதா என் தங்கச்சி சளி பிடிச்சாலாம் பொண்ணு குடிப்பாங்க அப்படி சொல்லியிருக்கியா? ஏன்டா நீனு ஐ யூஸ் பண்ற? நீனும் உன் தங்கச்சியோட சேர்ந்து சேர்ந்து ஐ யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்ட. ம். பாத்தீங்களா என் தங்கச்சிக்கு ஒண்ணுமே தெரியல அப்படி. ஒண்ணுமே தெரியாம தான் இப்ப ஏதாவது சொல்லிட போறேன்டா. ஒரு ஆள் மேனேஜ் பண்றாளா? நீ நான் இருக்கேன் அண்ணா, நீ கவலைப்படாத. ஹாப்பி பர்த்டே அக்கா. பே, உன் விஷஸ் உனக்கு தேவையில்லை, போ. லாட்டு நீங்க எந்த ஊர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Life long stay strong and happy சொல்லியிருக்காங்க. நான் எதுக்குமே கவலைப்படுறதில்லடா. லட்டுவை கேளு, எதுவுமே நீ கேட்கவே வேணாம். லட்டு கிட்ட மட்டும் எப்படி இருந்துட்டு இருந்தேன், இப்போ எப்படி வந்து லைவ்ல பேசிட்டு இருக்கேன்.
உனக்கு ஹெச்ஐவி இருக்குன்னு தான் நினைச்சேன். ம். ஐயோ, ஏன்? டிபி இருந்தா வியாதி பரவும். நீ எதை வேணாலும் பண்ணு, நான் அதுக்கு நான் கவலைப்படல. எனக்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. ஏன்? ஐயா, என்னோட அண்ணாவுக்கு ஏன் கடவுளா இப்படி சின்ன வயசுல இவ்வளோ பெரிய தண்டனை, பெரிய தண்டனையா, பெரிய பிரச்சனை அது. என்ன லட்டு? அது வேற ஒன்றும் இல்லை, எச்சி துப்ப முடியாதுல்ல, அதுதான் எச்சின்னு சொல்லுது. பாவம் என் அண்ணன். ம். ஓகே, குட் நைட் சொல்லியிருக்காங்க ஜாய் ப்ரோ. Good night. நிம்மதியாக சாப்பிட்டு தூங்குங்க ப்ரோ. நானும் சற்று நேரத்தில் கிளம்பி விடுவேன். குட் நைட் ஜாய் சொல்லியிருக்காங்க. ஏன் அவங்க அண்ணனை பாவம் இவ்வளோ தூரம் வம்பிழுத்துட்டு பாவம்ன்ற? இவ்வளோ நேரமா இதை தான் யோசிச்சேன் அண்ணா. சளி பிடிக்கிறதுக்கெல்லாம் பேரு ஹெச்ஐவி இல்லை அருகிற. நான் யாரு கேட்டாலும் சொல்ல மாட்டேன். சொல்லாமே சத்தம் பண்ணாம ஒரு பொண்ணை பார்த்துரு. சரி, நம்ம கிளம்புமா? நீ கவலைப்படாத அண்ணா. சரி, நம்ம கிளம்ப, காலையில வேலைக்கு போகணும். டேய் லட்டு என்ன சொல்றான் பாரு.
போதும் போதும்டா. அண்ணனுக்கு ஒன்றும் ஆகாதுடாமா சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம கிளம்புற நேரம் வந்துச்சு, கிளம்புவோம். பாய். எல்லாரும் போய் தூங்குங்க, நானும் போய் தூங்குறேன். சரிங்களா? பர்த்டேக்கு கிஃப்ட்டு ஹஸ் என்ன கொடுத்தாரு சொல்லியிருக்காங்க. கொடுத்தாரு கொடுத்தாரு, பெருசாக கொடுத்தாரு ராகேஷ் ராஜு ப்ரோ. நாளைக்கு சொல்கிறேன். ஓகே அக்கா, அப்புறம் சாப்பிட்டீங்களா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, எல்லாருக்கும் பாய். நாளைக்கு பார்ப்போமா? சரி லட்டு, பாய். லட்டு தூங்கு, நான் காலைல கால் பண்ணுறேன்.